அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்கறது மேசராசி. மேச ராசிக்காரர்களோட ராசி அதிபதி செவ்வாய் பகவான். அது மட்டும் இல்லாமல் மேச ராசி ஒரு நெருப்பு ராசி அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கை துணையாக கடக ராசிக்காரங்க வந்தாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த மேச ராசிக்காரர்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ராசி சக்கரத்தில் முதல் ராசியாக அமைந்துள்ளது மேச ராசி. இவங்களுடைய பேச்சு திறன் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசக்கூடிய ஆளே நம்ம மேச ராசிக்காரங்க கிடையவே கிடையாது. எதா இருந்தாலும் வெளிப்படையாக பேசக்கூடியங்க நம்மளுடைய மேச ராசிக்காரங்க. நல்ல ஒரு பொறுமைசாலியும் நம்மளுடைய மேச ராசிக்காரங்க தான். அதே மாதிரி இவங்க எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு கோபப்படக்கூடியவங்களும் நம்மளுடைய மேசராசிக்காரங்க தான். ஏன்னா யாராவது இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையிலையோ அல்லது ஒரு தப்பாக ஒரு விஷயத்த செய்யறத பார்த்துட்டாங்கன்னா இவங்களுக்கு எங்கேருந்து தான் அவ்வளோ கோபம் வருதுன்னே தெரியாதுங்க. அப்படி ஒரு கோபம் நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு தலைமை பண்பு இவங்க தேடி போகணுங்கிற அவசியமே கிடையாது, அவங்களையே தேடி வந்துருங்க. ஒரு குடும்பத்திலேயே இருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய மேசராசிக்காரங்க தான் பெரும்பாலும் தலைவராக இருப்பாங்க. அந்த அளவுக்கு மேசராசிக்காரர்களுக்கு தலைமை பதவி அப்படிங்கிறது தேடி வரும். அதே மாதிரி இவங்களுக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்கும். நேர்மையான எண்ணங்களும் இவங்க நிறைய இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் நல்ல உற்சாகமாக செயல்படுவாங்க. இது உண்மையா இல்லையா? நீங்கள் நிறைய மேசராசிக்காரங்களாம் உங்களுடைய உறவினர் வகையிலையும் அல்லது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது மட்டும் தெரிவிங்க. ஏன்னா நம்மளுடைய மேச ராசிக்காரர்கள் எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாங்க அப்படின்னாலும் அதில் ஒரு வெற்றி இருக்கும். ஏன்னா அவங்க எந்த ஒரு விஷயத்துலையும் நேர்மையாக இருக்கணும், நேர்மையான எண்ணங்களை கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. அதே மாதிரி அநீதியை கண்டா பொங்குறவங்களும் நம்மளுடைய மேச ராசிக்காரங்களாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி மேச ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பேச்சாற்றல் இருக்கும். அதே மாதிரி கடின உழைப்பாளிகளும் கூட. நான் சொன்னது தலைமை பண்பு நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். இது உண்மைதானா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் என்னென்ன நற்பலன்கள்லாம் நீங்கள் கிடைக்கிறதுக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்போது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைப்போது, உங்கள் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த கிரக நிலையினால் நம்மளுடைய மேசராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும், அதாவது அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுடைய கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அடுத்த 30 நாட்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் சந்திரனும் செவ்வாயும், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் புதன், ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சனி, அயனசைன போகஸ்தானத்தில் ராகு என கிரக நிலைகள் அடுத்த ஒரு 30 நாட்களும் இருக்குது. இந்த கிரக நிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா, ஜூலை 7ஆம் தேதி அன்று சுக்கிரன் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். ஜூலை 11ஆம் தேதி அன்று செவ்வாய் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். ஜூலை 16ஆம் தேதி அன்று சூரியன் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறத பார்க்கலாம். இடுக்கண் வருங்கால் நகுக என்பதற்கேற்ப எத்தனை துன்பம் வந்தாலும் அதை மனதுக்குள்ளேயே மறைத்து வெளியில் மகிழ்ச்சியை மட்டும் காண்பிக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மேசராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் நற்பலன்களை அள்ளித்தர வருகின்றனர் மற்ற அனைத்து கிரகங்களும். தெய்வ பக்தி உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. இந்த 30 நாளுமே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது. பயணங்கள் மூலியமாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்க போகுது. மனதில் இருந்த சின்ன சின்ன மனக்குழப்பெல்லாம் நீங்கி ஒரு நம்பிக்கை பிறக்குங்க. எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. யாராவது உங்கள் மேலே வீண் பழி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் வீண் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் ஏதாவது மனம் நோகும்படியான ஒரு பிரச்சனை நடக்க இருக்கு. குடும்ப உறுப்பினர்களே இதை செய்வாங்க. கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த டைமில் வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நன்மையை தரும். முடிந்த அளவுக்கு நீங்கள் இதை முயற்சி செய்யலாம். வீட்டில் ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக பேசி நல்ல ஒரு கலந்து ஆலோசித்து ஒரு முடிவெடுங்க.
அப்போ தான் இந்த பிரச்சனைக்கு எல்லாமே நல்ல ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் கல்வியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கெட்ட கனவு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தோன்றும். அதே மாதிரி நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள் நண்பர்கள் உங்களை விட்டு விலகி செல்வாங்க. இதுவே உங்களுக்கு மனக்குழப்பமும் மனதில் ஒரு இனம் புரியாத பிரச்சனையும் ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய மனதில் இருக்கிற பாரத்தை உங்களுடைய மனைவியிடையோ அல்லது உங்கள் உறவினர்கிட்டயோ யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய மனதில் இருக்க குழப்பம் தீருங்க. பண நெருக்கடி ஒரு அளவுக்கு குறைவாக தான் இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்த்த உதவிகள் அனைத்தும் உங்களுடைய உறவுகள் வகையிலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத சின்ன சின்ன சிக்கல்கள் சந்திக்கலாம். அதே மாதிரி புதிய ஆர்டர்களும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அதே மாதிரி மற்ற வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. புதிய வாடிக்கையாளர்களை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி பேசுனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு புதிய ஆர்டர்லாம் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பண வரத்தில் மட்டும் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதற்காக நீங்கள் கோபப்பட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவங்க கொஞ்சம் கூடுதலான பணி சுமையெல்லாம் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முக்கிய பொறுப்பெல்லாம் உங்களை தேடி வரும். அதே மாதிரி எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். அதை கிடைக்கலங்கிற பட்சத்தில் நீங்கள் அதற்கான முயற்சி கூட செய்யலாம். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. பெண்களை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாட்களாக தான் அடுத்த 30 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. பயணங்கள் மூலியமாக உங்களுக்கு அனுகூலமான பதில் அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுறது பெண்கள் ரொம்பவும் நல்லது. கலைத்துறையினருக்கு நல்ல ஒரு துணிவான முடிவு எடுப்பீங்க. அந்த துணிவான முடிவு உங்களுக்கு சாதகமாக தான் அமையப்போகுது. பண வரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய காரியங்களில் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய தோழமைகளும் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அரசியலில் இருப்பவங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கும். அதில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன இடையூறுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொண்டர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அதே மாதிரி மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக செலவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கல்வியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லோரையும் வசீகரிக்கும் பேச்சை வளர்த்து கொள்வீர்கள். ராசிநாதன் செவ்வாய் சஞ்சாரத்தால் எல்லா காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமான பலன்தான் கிடைக்கும். முக்கிய நபர்களின் சந்திப்பால் உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்க இருக்கு. மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்களும் நன்மைகள் நிறைந்த நாட்களாக தான் அமைய இருக்கு.
மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது நாள் வரையிலும் நோயினால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தீங்க. நோயெல்லாம் இருந்து நல்ல ஒரு ஆரோக்கியம் பெறுவீங்க. அதே மாதிரி மனதில் இருந்த குழப்பமும் குறைந்து நல்ல ஒரு தைரியம் அதிகரிக்குங்க. தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றியை தேடி தரப்போகுது. எடுத்த காரியங்கள் அனைத்தையும் நீங்கள் செய்து முடிக்கிறதுனால எதிர்பார்த்த திருப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இனி ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாம். மேசராசியில் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த லாபஸ்தானத்தில் இருக்கும் கேதுவின் சஞ்சாரத்தால் தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பார்த்த பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். வியாபாரம் தொடர்பான செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்க முக்கிய பொறுப்பெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய செயல்திறன் அதிகரித்து காணப்படும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு நன்மை கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. செவ்வாய்க்கிழமை தோறும் இதை மறக்காமல் நீங்கள் செய்துட்டு வாங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூலை 17, 18ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முடிவுகள் எதுவும் வேண்டாம். Thank you.